அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவி ஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் சாகீர் அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் சாகீர் அவர்கள். சிவகாசி பட்டாசு தொழிலாளி. நான் சிவகாசி பட்டாசு தொழிலாளி. நான் சிந்துவது கவி அல்ல, கண்ணீர் துளி. நீர் வாசிப்பது வார்த்தை அல்ல, உதிரத்துளி. விண்ணிலே பூப்பந்தல் விரித்தும் வானத்தில் வண்ண ஜாலம் வாரி இறைக்கும் வண்ண ஒளி வகை வகையாய் வெடித்து சிதறும். பட்டாசு தொழிற்சாலையில் பிறக்கின்றோம், பட்டாசு தொழிலாலே வாழ்கின்றோம். பட்டாசு வெடித்தால் அதோடு மாழ்கின்றோம். தீபாவளிக்கு ஊருக்கு போவார் உங்களில் சிலர், தீபாவளிக்கு உலகை விட்டு போவார் எங்களில் சிலர். யாரோ செய்கின்ற அஜாக்கிரதை, நாங்கள் ஆகின்றோம் அனாதை. ஐம்பதோ நூறோ கொடுத்துவிட்டு ஆறுதலை அரைக்குறையாய் சொல்லிவிட்டு தலைமறைவாய் போய்விடும் தலைவர்களால் தலைமேலே கை வைத்து நிற்போம் நாங்கள். உங்கள் வீட்டு சிறாரின் கை பிஞ்சுக்கை, எங்கள் வீட்டு சிறாரின் கை நஞ்சுக்கை. விளையாட்டு பொருள் தூக்கும் கைகளாலே வேதிப்பொருள் தூக்கும் கொடுமை என்ன? பட்டாசு கொளுத்தி கொண்டாட உங்களுக்கு பள்ளிக்கு ஒரு நாள் விடுமுறை. பட்டாசு தொழில் செய்வதாலே எங்களுக்கு பள்ளி என்ற பேச்சிற்கே இடமில்லை. பலவிதமாய் விதவிதமாய் பட்டாசு நீங்கள் வெடித்தாலே எங்கள் கையில் சில காசு. நீங்கள் காசை கரியாக்கி கழிப்படைகின்றீர்கள், நாங்கள் கரியை காசாக்கி கழியடைகின்றோம். எங்கள் உயிரை பணயம் வைத்து உங்கள் தீபாவளிக்கு உயிர் கொடுக்கின்றோம். எங்களை நீங்கள் மறந்துவிட்டு ஏத்தும் தீபம் முறை அல்ல. சிந்தித்து உதவிட முன்வாருங்கள். சிவகாசி மக்களுக்கு கை கொடுங்கள். உண்மையை சொல்ல வெட்கமில்லை. உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை. உங்கள் வாழ்வில் மோட்சம் உண்டு, எங்கள் வாழ்வில் விமோச்சனம் உண்டா? நன்றி, வணக்கம்.